உனக்கு நீ என்னென்ன சாப்பிடுவிய, என்னென்ன என்னென்ன போடுவிய அது எனக்கு தெரியாத கரெக்டா
ஆ
ஆ
கும்பிட்டுறேன்.
ஆ
அத்தை என்ன குடிப்பான்னு கேக்குறேன்.
கேளு, என்னன்னு கேளு, அதை மட்டும் கேளு.
வந்து ஓல்டு மங்க தான் வாங்கிட்டு வர சொன்னா முந்தா நாள்.
அத்தை
கண்ணு மருமகளே,
அதே வச்சு கும்பிட்டு
நீ ஆசையா எதை குடிப்ப?
ஓல்டு மங்கு
பூர்ண மருந்து.
எல்லா சரக்குமா குடிப்பாரு.
வெளிவாசல் வச்சு கும்பிடுவீங்களா வீட்லயா?
இல்லத்த நீங்க லவா குடிப்பீங்களா டொரினா குடிப்பீங்களா?
என்னம்மா? ஆ
கலந்துக்கிறதா?
என்னப்பா சொல்லிருக்கிறீங்க?
அவன் கொவண்டா அவ்வளவுதான் குடிப்பான்.
நான் அதெல்லாம் பார்த்தது இல்லையே. இப்படி நீ குடுக்கறது தண்டனை குடிச்சிட்டு இருக்கிறோம்.
அத்தை ஈரத்தை ஈரத்தை சரி என் மாமா சத்தம் போட
கண்ணே
ஓல்டு மங்குன்னு சொல்லு.
சத்தம் போடாதீங்க, கொசுவு அத்தை தலைமால உட்காந்துக்கிட்டு இருக்குது.
ஏமா
கண்ணு இந்தாண்ட வாமா.
ஈரத்தை
ஐயோ ஆயா ஐயோ
பாலா போன கொசு.
என்ன பண்ணிருக்கிற
ஏண்டி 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 இப்படி கீழே விழுந்தா?
ஆ ஆ
நீங்க பாருங்க, உங்க மகன் எங்க வீட்டுக்காரர் வரட்டும்.
ஆமா.
சரி.
ஏ நம்ம வீட்டுல இந்த மேல சுத்தமல்ல கிரைண்டரு அதை வாங்கி போட சொன்னாங்க.
ஆ ஆ
ஏமா
ஏயா
மேல கிரைண்டர் சுத்துமா?
கிரைண்டர் மேலேயே சுத் என்ன கர்மம்டா இது?
அட மேல
பேனு.
ஏமா
யாரும் தெரியல, ஒரு புண்டையும் தெரியல, கிரைண்டர்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் இத்தனை நாளா. அப்படி பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
வாங்க பாவம்
சொல்லு.
ஏமா நீ ஏன்
ஆ ஆ அப்படி பண்ணு.
மாமா.
ஆ
ஏம்மா?
காலையில விடிஞ்சிருச்சு.
ஆமா.
சரி.
ஆமா சரி, வீட்டுல எல்லாம் வேலை இருக்குது,
ஆ ஆ
ஆமாமா
நான் வீட்டு வேலையை பாக்குறேன்.
ஆ
சரி.
நீங்க ஏதாவது எனக்கு வேலை வைக்கிறீங்களா?
ஏம்மா நீ வீட்டு வேலை செய்ய வேண்டாம்னு சொல்ல.
ஆமா.
காலையில் எழுந்த உடனே
ஆ
ஆ
நாங்க இருவர்களும் குளிப்பது பழக்கம்.
ஆ
ஆமா
குளிக்க போகணும்.
குளிக்கு.
இல்ல குளிக்கிறதுக்கு போகணும்.
குளிக்கணுமா? ஆமா.
ஆ
ம்,
அதனால இதை கொஞ்சம் வெந்நீர் வச்சிருக்கிறியா?
ஆ வெந்நீர்
பச்சை தண்ணியெல்லாம் ஊத்திக்க மாட்டீங்களா?
பச்சை தண்ணி.
அது ஒரு நாள் சளி பிடிச்சிக்குமா?
ஆமாம்மா, அது நம்ம சளிக்கு போ சளி
உனக்கு எப்படி?
சரி பிடிச்சிக்குமா
பிடிச்சிருக்குல்ல.
ரொம்ப சூடா வேணுமா வெது வெதுன்னு?
ஆமாம்மா, கொஞ்சம் அப்படி வெது வெதுன்னு இருந்தாவே போதும்.
அத்தை
கண்ணு மருமகள,
கேஸ் அடுப்புல வச்சு சுட வைக்கிட்டா?
ஆ
அதுல எல்லாம் வேண்டாம்மா.
வேண்டாம்.
கேஸ் அடுப்புல இருந்து தண்ணி சுட வைக்க கூடாது, விறகடுப்பு.
ஆ பின்ன
ஓஹோ, விறகு வைக்கிறதா எரிச்சு போடுறேன்.
ரொம்ப சுட சுட வேணுமா?
ஏம்மா எரிச்சாத்தம்மா தண்ணி சூடாகும்.
ஆமா, முதல்ல யாருக்கு தண்ணி ஊத்தணும்?
இந்த பாருமா, எனக்கு முடி ரொம்ப கம்மியா இருக்குது.
ம்,
ஆ
அதனால இந்த ஒரு துணி போட்டு இப்படி தொடச்சோம்னா அது உணர்ந்து போயிடும். என் என் மனைவி மூணு இடத்துல முடி வச்சுக்கிறான். அவளுக்கு உணர்றதுக்கு நேரம் ஆகும். அவளுக்கு முன்ன ஊத்தி விடு.
வேற என் மாமனார் தோது எடுத்துக்கிட்டான், கண்டுக்கிட்டான் நாட்டங்குது.
வளர்த்திக்கு பின்னாடி கெட்டாலும் இங்க ஒரே இடம் தான்.
மாமியாருக்கு முன்ன ஊத்துறதான். சரி உக்காருப்பா. ஆகும். ஏன் உன் பிரச்சனையா வச்சுக்கிட்டேன் இல்ல சேர்த்துக்கிட்டேனா? உனக்கு எனக்கு தான் ஒரு சண்டை வரப்போகுது. உக்கார் கொலாய் முடிக்கிட்டு வர்றேன்.
நான் உக்காடுறேன்.
அத்தை
கண்ணே மருமகள,
அத்தை வெந்நீரை அந்த கையில் வைத்து என் மாமியாருக்கு நான் தண்ணி ஊத்த போறேன்.
அண்ணே பொறுமையா செய்யுமா, பொறுமையா செய்யுமா, பொறுமையா செய்யுமா.
பாவம் தெரியுதானா? தெரியுதா? தண்ணீரை கை வைத்து என் மாமியாருக்கு ஊத்த போறேன். தண்ணியா வேணும். சாவடி தேவடியா, தண்ணியா ஊத்திட்டு எங்க அந்த ஆளுக்கார போயிட்டான்.
இந்த மாதிரி
அம்மா இலை அடிக்க மனம் துடித்த என் மருமகளே.
தேவடியா சக்காலத்தியா பிரச்சனை ஓடி எத்தனை நாளைக்காக நான் பொறுமையா இருக்கட்டும்?
அம்மா நாங்க என்ன பாவம் செய்தோம் என் மருமகளே?
சாவடி தேவடியா,
எங்களை வேதனை செய்யலாமா என் மருமகளே?
ஏடி கண்ணில்லாத குருட்டு தேவடியா, என்ன
அம்மா நாங்க என்னம்மா பாவம் செஞ்சோம்?
என்ன நடிக்கிற ஒண்ணும் தெரியாத பொம்பளையாட்டம். போட உண்ட வாயனுங்களை ஒண்ணு.
என்னடா
என்ன ஆளுக்காரா, ஏண்டி தேவடியா, ஏண்டி தக்காளத்தியா பிரச்சனை ஓட்டவள, எத்தனை நாளைக்கு உனக்கெல்லாம் நான் வேலை செய்யட்டும்?
ஆமா. ஆ ஐயோ, நான் என்னம்மா பாவம் செஞ்சேன்?
என்னடி செய்யாத விட்டுட்ட, என்ன செய்யாத விட்டுட்ட?
ஏம்மா? ஐயோ,
வயசான காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடல, ஒரு பிள்ளை மருமகளை கொண்டுகிட்டு வந்தா மருமகளும் மகனும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சியாடி?
ஆ ஆ ஆ ஏம்மா,
நீங்க பொண்டாட்டி பிரச்சனை மட்டும் கட்டி பிடிச்சி படுத்துக்கிட்டு இருக்கணும், நாங்க தனிமையா இருக்கணுமா? சாட்டிலே எடுத்து போய் சக்காலத்தியால ஒண்ணு என்னடி தேவடியா?
ஐயோ மருமகளே, நான் என்னம்மா பாவம் செஞ்சேன்?
ஏய் வாட நொல்ல கண்ணு ஆளுக்காரன்,
அம்மா சுரதே
சுடு தண்ணி கேஸ் அடுப்புல வேண்டாமா, விறகு அடுப்புல வச்சு
ஆஹா. ஆமாம்மா. ஐயோ அம்மா, ஐயோ
உட்காரு. ஏய் வாய் மூடு. ஏய் தேவடி உட்காரு, உட்காரு உட்காரு.
ஐயோ, எங்கம்மா உட்கார்றது?
கால் நசுக்கிறி. எத்தனை நாள் உங்களுக்கு கால் நசுக்கிட்டு இருப்பேன்?
கண்ணு மருமகளே,
உன் பாரு, நீ பாக்குறாங்க ஆளை, நீ பாக்குறாங்க
ஐயோ அம்மா, ஐயோ
ஆளுக்காரன். இனிமே நான் என்ன சொல்றேனே அதுதான் நீங்க கேட்கணும்.
மருமகளே, சரிம்மா.
ஒரு உலகத்துக்கு உங்க மருமக எப்படி வச்சுக்கிறான்னு கேட்டா நீ என்னடி சொல்லுவ?
ஆ,
எங்களை இப்படி கொடுமை பண்றாங்கன்னு சொல்லு.
என் மருமக மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க உலகத்துல அப்படின்னு சொல்லுவேன் நானு.
நம்ம வீட்டு விஷயத்தை வெளியில யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேம்மா.
என் மருமக மாதிரி இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி, அப்படி நம்புற மாதிரி சொல்லணும்.
ஆ சரிம்மா,
அம்மா
தண்ணி இன்னுமே என்ன ஊத்த சொல்லுவீங்களா?
சொல்ல மாட்டோம்மா.
எங்களை அடி உத நான் வேண்டான்னு சொல்லல.
ஆ
ஏன்னா நீ இந்த அடிக்கிற அடியும் உதைக்கிற உதையும் வாங்குற அளவுக்கு எங்க உடம்புல எந்த விதமான ஒரு சக்தியும் இல்லை. அதனால அடிக்கிறத அடிக்கிற, எங்களுக்கு கொஞ்சம் சோறு போட்டு அடிப்பா.
சோறாடா வேணும்? ஏண்டா ஆளுக்காரா சோறா வேணும்?
அம்மா, என்னைக்குமே இப்படி எல்லாம் எங்களை அடிக்க மாட்டியே, இன்னைக்கு மட்டும் நீ ஏம்மா இப்படி எங்க ஏம்மா இப்படி அடிக்கிற?
எத்தனை நாளைக்கு உங்க இளவு எடுக்கிறது?
ஆமா
ஏன் வீட்டுல ஒரு பெரியவங்க ஒழுங்கு மரியாதையா இருக்கணுமா இல்லையா? எப்படி நான் எங்க மாமியார் மாமியார கவனிக்கிறேன்?
அதெல்லாம் கவனிக்கிறேன். தண்ணியை ஒன்னாத்தான் ஆறு உலகத்துல
யாரு யார் இருந்தாலும் என்னமோ ஒன்னாட்டினாங்களா?
அம்மா, எங்களை அடிச்சாலும் பாரு.
ஏய் இரு தேவடியா, என்ன என்ன மாதிரி தான் இருக்கணும். யாராவது மருமகன் இருந்தா மாமியார இப்படியா பண்ணுங்க? ஆமா, சரியான அட்டூழியம் பண்றாளுங்க.
அம்மா, எங்களை நீ அடிச்சாலும் பரவாயில்லம்மா, எங்களுக்கு பசிக்குதம்மா.
சோறா வேணும்? சோறு கேக்குறாங்க, போடுத்தா இரு வர்றேன்.
சோறே போடாத என் பேச்சார பார்த்துட்டு ஊருக்குள்ள வாங்கி
சோறு சோறு கொஞ்சோண்டு போட்டுட்டா போட்டுட்டா வேண்டாமா?
போடு என்ன போட்டு ஆடணும்?
ஐயா ஆயா என்ன ஆட்டுற?
போட்டு ஆடணுமா?
அம்மா
சோறு போட்டு அடிக்கிறங்கிறியா?
ஓய் நான் அடிக்கிற பொம்பளையா?
சோறு போட்டு அடிக்கிறங்கிறியா?
மருமகளே,
பாரு, நீ அடிச்சதுக்கு பாராட்டு விழா.
மதிப்பிற்குரிய முருகேசன் ஐயா அவர்கள் இப்படியெல்லாம் சிறப்பா நாடக நடிகர் நாடகம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி முருகேசன் ஐயா அவர்கள் இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். தனம் தானியத்தோடு நீண்ட ஆயுளுடன் நிறைந்த செல்வத்தோடு மாரியம்மன் பெற்று சுகசீவியாக வாழ வேண்டும். வணக்கம்.
மருமகளே, நீ எங்களை அடிச்சாலும் பரவாயில்லம்மா,
இனிமே இனிமே அடிக்க மாட்டாயா?
நான் சொல்லி
சோறா வேணும்
பசிக்குதும்மா, எனக்கு கொஞ்சம் சாதம் கொடும்மா.
மாமா உனக்கு?
எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுமா.
இப்ப போடுறேன். அந்த பாலால உடைய வைத்து நான் பைத்தறிந்து அம்மா சாதம் செஞ்சான். நான் சாப்பாடு கேட்கல, சாப்பாடு நான் உடைய வைத்து நான் அட்டியாக அம்மா தோசை
மருமகளே, நம்ம பிள்ளை இருந்தா கூட அப்படி நம்மளுக்கு கவனிக்காதுங்க. அப்படி பாப்பா நம்மள.
சாப்பாடு சாப்பாடு அரிசியில ஒரு கல்லு இல்லாம பொறுக்கிவிட்டேன்.
மருமகளே, சாப்பாடு கொடுமா.
அத்தை குடுக்கறதுக்கு தான் அத்தை வந்துக்கிறேன். அப்படியே மண்டி போட்டுட்டு வாங்க அத்தை. மாமா
எங்கம்மா இருக்கிற, எப்படிம்மா வர்றது நாங்க?
மருமகளே,
மண்டி போட்டுக்கிட்டே வரணும். நாய் செட்டியில சோறு ஊத்திக்கிறாயா? நாய் செட்டியில இன்னுமே இவங்களுக்கு என்ன தட்டத்தறியா போட முடியும்?
உனக்கு அது கூட கிடைக்காது.
ஏதே சட்டியில கிட்டியில ஊத்துனா குடிச்சுட்டு கம்முன்னு குழாய் மூடிக்கிட்டு படுக்கணும். நீ என்னகிட்ட வாங்கிட்டு போ போற வீட்டுக்கு. எவ்வளவு கொடுக்கணும் கொடு. மாமா அப்படியே கும்மி அத்தை.
மருமகளே, கும்பிக்கிறம்மா.
சாப்பாடா வேணும்?
ஆமாம்மா, ஆமாம்மா, பசிக்குதும்மா.
இனிமே சாப்பாடு கேட்பீங்களா? கோத்த பசிக்குதா? குடி.
ஐயா, ஐயோ ஐயோ,
சாவடி.
சாவடி சோத்து சோறு சோறு கேப்பியா நீ? சோறு கேப்பியா?
மருமகளே,
சோறு கேப்பியா?
ஐயோ, ஐயோ,
தேவடியா சாப்பாடு சாப்பாடு கேப்பியா? சாப்பாடு கேப்ப.
வேண்டாம்மா.
என்ன நினைக்கிற பொம்பளைன்னா அப்படி இருக்கணும், மருமக இருக்கணும்.
அதுவுமே உனக்கு ஒரு பிள்ளை பிறந்தா விட்டாரு.
என்னைக்காயா இவங்களை செத்து தொலைஞ்சாலும் அந்த மாதிரி பண்ணுவனா? என்ன அப்படியே அப்படியே அழுகுற பாவம்.
என்னங்க சுவாமி?
வரானுக்காரா பொண்டாட்டி எப்போ எப்போ கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஐயோ மருமகளே சுரதை, என் மகளுக்கு பதிலாக மகளா நினைக்கிறேன். என்னமா உனக்கு அப்படி தீங்கு செய்த இந்த கண்ணில்லா பாவிகள் இப்படி அடி.
இப்ப நான் கொடுமைப்படுத்தனா இல்ல உங்களை அடிச்ச அடிச்சனா சொல்லு, அடிச்சனா அத்தை அடிச்சனா
ஐயோ அம்மா, இல்லம்மா இல்லம்மா, ஐயோ இல்லம்மா, அடிக்கலம்மா, இல்லம்மா.
சொல்லு, அடிச்சனா? ஒரு ஒரு அடி வச்சிருப்பனா?
அம்மா தாவமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடுமா.
ஓ எத்தனை வேலையா வைக்கிறது. தண்ணி ஊத்தி விட்டேன், சோறு போட்டேன், இப்ப தண்ணி வேணுமா தாவத்துக்கு?
அம்மா
சோ அப்பா தண்ணி கொடுக்கட்டாயா?
குடுப்புனா நீ தண்ணியா திம்பியா? அதெல்லாம் போய் கிணத்துல விழுந்து சாவலாம், வாங்குற தண்ணி.
அவங்க கிணத்துல விழுவுறதுக்கு நான் என்ன, நான் ஏமாந்தாக்கிறேன், நானே கொண்டு போடுறேன்.
அம்மா பச்சை தண்ணி தாயே மின்னா அம்மா எனக்கு பல்லுழுந்து போகுதம்மா. அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா. இந்த வேலையில சண்டாளி உனக்கு வைக்க மாட்டேம்மா.
வேலை என்னமா வைப்பீங்களா?
இந்த ரெண்டு கண்ணு எனக்கு ஒரு கண்ணு இருந்தாலுமே இந்த வேலையை நானே செஞ்சிருவேன்.
ஏண்டி தேவடியா, நீ என்ன பாவத்தை செஞ்சீங்களே, அதனால தான் உங்களுக்கு கண்ணு போயிடுச்சு.
அம்மா
நான்லாம் பாவமே செய்யாதவன். தண்ணியா வேணும்?
தண்ணி வேணுமா? தாவமா இருக்கு, தண்ணி கொடுமா.
வர வர அவர் நம்ம தண்ணி கொடுத்த ஒண்ணுக்கு வருது, ஏன் ஒண்ணுக்கு வேஸ்ட் பண்ணணும்?
என்னைய ஒண்ணுக்கு இப்படி கவிச்சு அடிக்குது? அத்தை மாமா
மருமகளே, மருமகளே,
தண்ணி நல்லா மேட்டூர் தண்ணி குடிங்க. நல்ல தண்ணி.
அம்மா நாங்க தாக கேட்ட பாவத்துக்கு என் தெய்வமே, நீ இந்த பாவம் செய்யலாமா மருமகளே? கண்ணு கேட்ட தோஷத்துக்கு
என்ன சக்காலத்தியால அழுவுற? என்னத்துக்கு அழுவுற? ஏ என்னத்துக்கு அழுவுறன்னு கேக்குறேன். ஏய் நிறுத்துப்பா, நிறுத்து.
போனீங்கன்னா அடி வாங்கி
என்னத்துக்கு அழுவுறீங்க? ஏ நான் என்ன அவளு அவளு கொடுமைக்காரியா நானு? ஒரு அடி அடிச்சிருப்படா. என்ன தொலைவர் அடிக்கிறதுக்கு கோலை எடுத்து குத்தி பிடிங்க.
மருமகளே,
எங்க இந்த கோமாளி போயிட்டான்? ஏ சின்ன பிள்ளை என்ன அழுவுற?
கண்ணு கேட்ட தோஷத்துக்கு நீ ஒண்ணு குட்டி கொடுக்கலாமாம்மா?
ஒண்ணுக்கா?
உன் தாய் தந்தை இருந்தா இந்த பாவத்திலே செய்யுவே அம்மா.
என்னடி என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்னடி சொன்ன? உட்காருங்க. என்ன சொன்ன? என்ன என்ன
ஆ
சாவுடா சாவுடா ஆளுக்காரா சாவுடா. உசுராடு நீங்க இருந்து என் உயிரையே எடுத்து தொலைறீங்க. உங்களுக்கு ஒரு ரயில் ரோடு கிடைக்கல, இல்ல பஸ் கிடைக்கல, நீங்க ஏன் சாவாத இருக்கிறாங்க?
ஏய் மாட்டியாம்பட்டி மத்து புண்டக்காரி ஓடி கூடி
அம்மா மருமகளே, எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இல்ல, நம்மளுக்கு இருப்பது ஒரே ஒரு ஆண்மகன்.
பாவம்.
பெண் குழந்தைக்கு பதிலா மருமகன் வேணுமேன்னு சொல்லி மகளுக்கு மகளா உன்னை கொண்டு வந்தே கண்ணு. நாங்க செய்த குற்றம் என்னம்மா, ஏம்மா இப்படி செய்யற?
ஆயா கோல எடுத்து குத்தி புடுங்கிறது புண்டையிலேயே.
ஏற்றி விடு சொல்றவள சண்டாள குத்துட்டு நீ செய்யற திமிருக்கு அப்படின்னு தான் செய்யணும்.
அம்மா, சரி, எங்களுக்கு சாதமும் வேண்டாம், இந்த தண்ணீரும் வேண்டாம்.
சரி.
ஆனா
இனிமே சாவர வரைக்கும் சோறு தண்ணி எனக்கு கேட்க கூடாது.
இங்க பாருமா, உன்னை காலை பிடித்து கெஞ்சி கேட்கிறோம்.
ஆமா ஐயா, யாராவது புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் பண்ற மாதிரியே போய் பண்ணுங்க.
ஆமா.
அந்த மிளகா மிளகா அரிக்கா உள்ள விழுது. பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு.
ஓய், இதெல்லாம் என்ன அடிக்கிறான் போயிச்சா பையனுக்கு சொல்லக்கூடாது, பொண்டாட்டி வந்தா கூப்பிட்டு.
அதனால மருமகளே, உன்னை திருமணத்தை செய்து வந்தா என் மகனுக்கு நல்ல ஒரு மருமகளா அமைஞ்சிட்டா
என்ன வேணும்? ஆ சரி, அமைஞ்சிட்டா அமைஞ்சிட்டா வேண்டுதலை வச்சுக்கிறீங்களா?
உனக்கு உனக்கு கொலக்கட்டை சுட்டு உனக்கு அபிஷேகம் பண்ற ஆண்டவா விநாயகா
எனக்கு கொலக்கட்டையா வேணா இருக்கா?
விநாயகருக்கு அப்படின்னு சொல்லி
சரி
ஆமாம்மா,
இந்த விநாயகர் ஆலயத்துல வேண்டுதலை வைத்தோம்.
ஆ
அதனால நீ மருமகளா வந்திருக்கிற.
சரி.
சரி,
எங்களுக்கு அந்த கொலைக்கட்டையை மட்டும் செஞ்சு கொடுமா.
நாங்க வைத்த வேண்டுதலை செல் அதாவது செலுத்துவதற்காக எங்களுக்கு கொலக்கட்டை செஞ்சு கொடுத்தா நாங்க வைத்த வேண்டுதலை நாங்க செலுத்திட்டு வருவோம் அம்மா.
கொலக்கட்டை தானே செய்யணும்.
ஆமாம்மா.
எனக்கு கொலக்கட்டை எந்த மாவுல சுட தெரியும்னு எனக்கு தெரியும்.
எப்படி சுடணும்? எப்படி சொல்லு?
கொலக்கட்டையில நல்லா சுடுவை.
ஆடா, எப்படி அது சொல்லு?
கொலக்கட்டை எதில் சுடணும் தெரியுமா?
எதுல?
நாலு கிலோ போண்டா மாவு கரைச்சி சுடணும்.
ஏய், நாலு கிலோ போட்டாமாவா?
போண்டா மாவுல கரைச்சி சொல்றதா?
கொலக்கட்டை எதில் சுடுவாங்க?
கொலக்கட்டை
மாவுலையா? நாளா போண்டாவில தாயா சுடுவை.
ஓ, சத்து மாவுல செய்வாங்க போல இருக்குடா.
சத்து மாவுலையா? அட தம்பி, அது பால்வாடியில செய்யறது. காலையில கண்டா ரெண்டு ரெண்டு உருண்டை தானே கொடுக்குறாங்க. ஆமா, எங்க பிள்ளைக்கு தான் கொடுக்குறாங்க.
ஏ, அந்த மாவு இல்லடா இது. இது இது வேற விதமா இருக்கு.
கொழுக்கட்டை வேற.
காலையில ஒரு உருண்டை, மறுபடியும் மத்தியானம் வீட்டுக்கு வரும்போது கையில ஒண்ணு கொடுத்து விடுறாங்க தானே. கரெக்ட், ரெண்டு ரெண்டு உருண்டை.
அவன் அந்த மாவுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான்.
அவன் கூட கரெக்டா சொல்றான். இந்த பாலா போன துப்பத்தை முண்டை போண்டா மாவளை சொல்றாங்கிறேன்.
அதுதானே
மாமா,
மருமகளே,
மருமகளே.
கம்பம் கொலக்கட்டை சுடலாம் தானே?
ஆமாம்மா, கம்பு இடிச்சு வேணாம்மா.
கம்பளை சரி, நான் மிஷின்ல மிஷின் மிஷின்ல போய் நாலு கிலோ கம்பு எடுத்துட்டு போய் மிஷின்காரங்கிட்ட போறேன்.
ஆ, அவன் மிஷின் எடுத்து உள்ள விட்டுருவான். மிஷினுக்காரங்கிட்ட போனீங்கன்னா ஆ அரைச்சு கொடுப்பான்.
அவன் அரைச்சு கொடுக்க மாட்டான்.
அம்மா, அதாவது இந்த கொலக்கட்டை என்பது மிஷின்ல கொடுத்து அந்த மாவை வாங்கிட்டு வந்தெல்லாம் கொலக்கட்டை செய்யக்கூடாதம்மா.
ஓரமா உட்காரு, எனக்கு தெரியும்.
என்ன வேற எப்படி?
தன் கையிலேயே உலக்க கொண்டு தன் கையிலேயே அந்த கம்பை இடிச்சு அதுல கொலக்கட்டை செய்தத்தம்மா நல்லா இருக்கும்.
ஏ ஏ இடிச்சு மிஷின்ல போய் மாவு கையிலேயே குத்தி அப்படியே மாவை கொண்டுட்டு வந்து தேவச்சாவில போட்டு கரைச்சு விட்டு அப்படியே கொதிக்க வைக்கணும்.
அது கூலா போயிடும்.
இந்த பொம்பளை எதுவுமே தெரியாம இவளையெல்லாம் கட்டி,
எப்படி இருக்காத யாராவது கொலக்கட்டை பிடித்தான் சுடணும்னு சொல்றீங்களா?
இந்த பொம்பளை இது கூட தெரியாம எதுக்குதான் இவளை கட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியல. நாசமா போன பொம்பளை.
எப்படி ஆயா சுடணும் கொலக்கட்டை? எல்லாம் பொறாம உங்களுக்கு. சரி விடு, எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்க வீட்டுல சொல்றேன். எந்த சக்காலத்து எவ்வளவு பேச்சு நீங்க கோமாளி விளக்க மாத்திரம் அடிச்சு விடுவோம்.
என்ன அவங்க பேசுற என்ன விளக்கு மாத்தாங்க? நான் தான் இழிச்சவா கூதியா? ஆ நாரம்
அத்தை கொஞ்சோண்டு சோறு திங்கிறியா? வேண்டாமா.
போதுமா வேண்டாமா?
மாமா தண்ணி குடிக்கிறியா?
கொடுத்த தண்ணி போதம்மா.
ஏய் உரல்ல உரல்ல கைய விட்டுறாத,
ஆமா,
உரல்ல கை விடுறதா?
கீழே உட்காந்து தள்ளுற.
கீழே உட்காந்து தள்ளு.
இவ்வளவு இவ்வளவு சோத்தா வச்சிருக்கிறீங்கன்னா எங்க போய் உட்கார்றது? காடை கண்டா விரவு வெட்டுறது. ஆண்டை
சொல்றாமா? ஒரு படி கம்பெடுத்து கொலக்கட்டை நானு செய்ய ஊரங்க பேர நண்டாய் மாமா கோமாளி
நான் தான் கோமாளி,
மச்சாயமாளி
பொட்டிக்காரரு ஏமாளி.
கொலக்கட்டை சுட போறண்டாய். ரெண்டு படி கம்பெடுத்து கொலக்கட்டை செய்வதற்கு கம்ப குத்த போறண்டாய் மாமா கோமாளி மச்சாயமாளி கொலக்கட்டை செய்ய போறண்டாய். ஏய் இப்படி தள்ளு.
இப்படி தள்ள கையில குத்திடுவோம்.
அருப்பத்தி
நானும் உலகத்துல எத்தனையோ பொம்பளைய பார்த்துருக்கிறேன். இப்படி கை குத்து குத்துற பொம்பளைய நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். அப்புறம் எப்படி இருக்கு எல்லாம் எல்லாத்தையும் பாதுகாக்கிறது.
நான் என்ன கொலக்கட்டை கம்ம கம்பிடிச்சு சுட்டு குடுக்கற மாதிரி நினைக்கிறீங்களா?
வேற
என் மாமனார் மாமியாருக்கு காதல கண்ணு இல்ல,
காதுல கண்ணு இருக்காது, மூக்குதான் இருக்கு.
கண்ணு இல்ல, ஆனா காது கேட்கும்.
ஆ
மருமக உரல்ல கம்பு குத்துறா சத்தத்தை காதுல கேட்கட்டும். ஆனா நாங்க ஐயர் குலத்திலே பிறந்தவர்கள். இந்த விநாயகருக்கு கொலக்கட்டை சுட்டு கொடுக்க சொன்னாங்கல்ல, நாங்க கறி சாப்பிட மாட்டோம்.
ஆமா, திங்க மாட்டீங்க.
ஆமா, அதனால இவர்களுடைய குலத்தையே கருவறுக்கணும்.
ஆ ஆ, அதுக்கு
ஊர் மக்கள் எல்லாம் பேசணும்.
ஆ
அதுக்கு நான் என்ன செய்ய போறேன்?
ஆ
வீட்டுல நாலு குட்டி போட்டுருக்கிறது பூனை.
பூனைக்குட்டி.
ஆமா, அதுல ரெண்டு குட்டி போல தள்ளிக்கிட்டு இருக்குது ஒன்னாட்டம்.
ஆ, புடக்காலியில பூனை தள்ளிக்கிட்டு இருக்குதா? ஆ
அந்த போ போல தள்ளிக்கிட்டு இருக்கிற பூனை குட்டியை பிடிச்சி அப்படியே இலங்க இருக்கா கருக்கி அப்படியே வாட்டி மேல இருக்கிற மஸ்தெல்லாம் பொசுக்கிவிட்டு ரேசா மஞ்சள் தடவி இதுதான் கொலக்கட்டை அப்படின்னு மாமியா மாமனார்கிட்ட கொண்டுட்டு வந்து கொடுத்தா அதை கையில புடிச்சுக்கிட்டு இந்த ஊரே அப்படியே நடந்து போய் வேணாங்கோயில வச்சு கும்பிடும் போது இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க?
ஆ கறிக்கு. ஆ ஆ ஆஹா ஆ ஆ என்ன பேசுவாங்க?
பாழா போன அந்த கண்ணில்லாத குருடம் குருடி விநாயகருக்கு கொண்டு வந்து இந்த பூனையை வச்சு கும்பிடுறாங்களேன்னு எத்தனை பேர் அடிப்பாங்க விளக்க மாத்தல.
ஆ அடிப்பாங்க அடிப்பாங்க. ஆமா ஆமா.
அந்த மாதிரி செய்ய போறேன். எப்படி ஆயா?
இது மாதிரி ஒரு பொம்பளை உலகத்திலேயே நீ பிறக்கிறதுக்கு இல்லை. நீ மட்டும் அந்த போய் தனியா யாருக்கிட்டயாவது போய் மாட்டிக்கிட்டீன்னு வையி, உனக்கு குனிய வச்சு ஒரு புங்காப்பு ஒரு புளியாப்பு அடிச்சு போடுவான். ஆமா,
நான் வரண்டா எர்றா.
நீ வராத போயா மூடிக்கிட்டு. என்ன பெத்தாங்களோ அப்பா, இதை பெத்து இருக்கிறாங்களே. தாத்தா பாட்டி அவ அந்த அப்பா தான்.
பண்ணு.